பின்னி போடுவேன்.
அவன் மூஞ்ச பார்த்தா தெரியுது.
ஏய்,
3 நாளைக்கு எந்திரிக்க மாட்டாரு தெரியுது.
ஏய், என்னடா புள்ளையெல்லாம் பாக்குறதுக்கு திருசா இருக்குது?
ஓ, ஏங்க எதுங்க?
என்ன புதுசா? ஏய், இல்ல புள்ள பார்த்தா புதுசா தெரியுது.
இந்த பக்கம் வாப்புல.
இது ஒரு கூறு கட்ட கவுண்டரு.
பார்த்தாவே தெரியுது மூஞ்சி மோசம்.
போன வாரம் அந்த முதலியார் தெருவுல அல்ல பண்டிகை போட்டிருந்தாங்க, விசேஷம் மாரியா பொங்கல்.
பொங்கல் பொங்கல்
பொங்கல்
அப்பா பொங்கல் அப்படி மாரியா பொங்கல் போட்டிருந்தாங்க.
பொங்கல் போட்டு போட்டிருந்தாங்க.
நம்மள சூத்து என்னது?
அதேதான்.
சூத்து போனி என்ன போனி?
தூக்கு போனி.
தூக்கு போனியில எடுத்துட்டு நான் போனதுங்க. அப்படி ஊர் மேல போய்
சாமி, அங்க என்னங்க ஆடுது?
ஏய், இல்லடா, காலு கீழே காசு உளுந்து போய் தொலைவிட்டு இருக்கிறேன்.
காசு எங்க அடியில போட்டு வாடி இந்த பக்கம்.
அப்படி போய் சோறெல்லாம் ஒரு வீடு பக்கமா எல்லாம் ஒரு கோடியை வாங்கிட்டு அப்படி தோள் மேல போட்டுட்டு நானும் வேகாத வெயில்ல காலையில போன பொம்பளை கேளுங்காயா கவுண்டமா இருக்கல, காலையில போன பொம்பளை எப்படா வீடு போய் சேரலான்னு அப்படியே பொடி நடையா வந்துகிட்டு இருந்தேன்.
ஆமா.
வீட்டு வீட்டுக்கு போய் சோத்து வாங்கிட்டு ஊ போனியில.
என்ன போனி? ஏன் போனி?
ஏய்,
ஏன் போனி?
ஊ போனி இல்லடி, தூக்கு போனி இல்ல.
அப்படி வாங்கிட்டு வந்து ஏரிக்கரை ஓரமா வந்துகிட்டு இருந்தேன்.
ஏய், தூக்கு போனியில.
சரி.
கீழே கரும்பு தோட்டம் கவுண்டருது.
ஆமா ஆமா, இவருதான் கீழ் கீழ
ஆமா, என்னதான் இந்த பக்கம் இருக்கிறதெல்லாம்.
ஆமா. ஏ பிள்ளை பிள்ளை தலை மேல என்ன சும்மாடு இறக்கி வை, ஒரு உருண்டைத்தான் கூட அப்படின்னு வண்ணாமூட்டுல வாங்கி கவுண்டர்.
புள்ள புள்ள சும்மாடு இறக்கி வை.
என்ன கவுண்டர் வாய் வாய் பேசி.
ஏய், ஏய், ஏய்.
அப்ப புதையில இருந்திருப்பாரு.
ஆமா, போதையில இருந்திருப்ப. அவன் வாடா அந்த பக்கம் ஒட்டிக்கிட்டே இருக்கிறான்.
ஏங்க, என் பொண்டாட்டிக்கு நான் ஒட்டுறேங்க, உங்களுக்கு என்னங்க அவ்வளவு?
அட, அது இல்லடா.
ஏங்க கவுண்டர்?
ஏய், தண்ணியில இல்ல இந்த பக்கம் நீங்க.
எங்க பண்ணாடி.
ஓ.
இப்படி எல்லாம் எங்க தொட்டு தொட்டு பேசுனா எங்க சாதியில தள்ளி வச்சிருவாங்க எங்களை.
யார் உங்களை?
ஆ,
ஏய், இது நாங்க தானே சொல்லிட்டு இருந்தோம்.
அதெல்லாம் மாறி போயிருச்சு.
சரி போ.
என்ன அப்படி சிரிக்கிறீங்க?
எப்படி எப்படி கவுண்டரு?
ஏடா வண்ணா, ஏடா, என்னதான் இருந்தாலும் உன் குலம் கோத்திரம் தெரிஞ்சுக்கணும். புள்ள எங்க இருந்து புடிச்சிட்டு வந்த, எப்படி கல்யாணம் பண்ண?
எங்களாட்ட முறை. ஆனா புண்டையில கிட கவுண்டர்.
ஏடி, அந்த வேலையை நான் பண்ண. ஏடி, ஏய், போட்டுன்னு வச்சுக்கோ.
இல்லைங்க, அங்க எங்களாட்ட முறையா யார் அப்படி முறை வச்சு கல்யாணம் பண்ணிருக்க மாட்டாங்க.
ஆ, ஆ. அப்படியா?
ஒரு நாலு முறை, அப்படி ஒரு முறை.
அந்த முறையில கேட்டேன் அவனுக்கு என்ன அப்படி முறை?
எங்க சின்னாய் பையன்.
அட, தூ.
இது பெரியாய் மாவன். எப்படிங்க?
என்ன அப்படி சிரிக்கிறீங்க? பின்ன இப்பேற்பட்ட முறையில யாராவது கல்யாணம் பண்ணுவாங்களா? ஆ? எங்க பண்ணாடி? ஆ?
சொல்லுமா.
ஆ.
பண்ண காரி துப்பிடுவாங்க, செருப்பு அடிச்சு வந்துருவாங்க சொல்லு. ஏய்,
எப்படிங்க?
ஏய்.
அட கூறுகட்ட கவுண்டர.
ஏய், என்னாடி வாரத்துக்கு வாரத்துக்கு மரியாதை கவுண்டர் மரியாதை இல்ல. ஏய், எங்கடா இதை வேற கொண்டு வந்துட்டு இருக்கிற?
அட இங்க வாங்க. ஆமா, நம்ம அப்பன் கூட ஒரு ஆம்பளை பையன் பிறந்தா நம்மளுக்கு என்ன ஆகுது கவுண்டர?
அப்பன் கூட வந்து ஆம்பளை பையன் பிறந்தா அண்ணா ஆகுது.
இது கொஞ்சம் புடிங்க கவுண்டர.
புடி, நான் பாத்துக்கிறேன்.
மாமா, இங்க பாரு.
ஆத்துக்கு போயிட்டு வரலாம்.
ஏய்.
அட கவுண்டர.
ஏய், நான் இருக்கிற அந்தஸ்துக்கு, நான் என்கிட்ட இருக்கிற காசு பணத்துக்கு, என்கிட்ட என்ன இல்ல, ஏது இல்ல.
வெளிச்சா டீ குடிக்கதான் வழி இல்ல.
அட கவுண்டர, நம்ம அப்பன் கூட ஒரு ஆம்பளை பையன் பிறந்தா என்ன ஆகுது கவுண்டர? கூறுகட்ட கவுண்டர.
எங்க அப்பன் கூட ஒரு ஆம்பளை பையன் பிறந்தா எனக்கு அப்பன் ஆகுது, சித்தப்பன் ஆகுது. ஆமா.
அதே நம்ம அப்பன் கூட ஒரு பொண்ணு பிறந்தா என்ன ஆகுது?
பொண்ணு பிறந்தா சித்தி ஆகுது, சி, அத்தை ஆகுது.
அத்தையாவது.
அதுதான் கூறு.